வணக்கம். V S ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் கடக ராசி ஆனி மாத ராசி பலன்கள். கடக ராசிக்காரர்களுக்கு ஆனி மாதத்தில் கிரகங்கள் மாற்றங்களால் எத்தகையான நற்பலன்கள், எத்தகையான சிறப்பான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை சிறு விளக்கமாகவே பார்த்து விடலாம். கடகராசி சந்திர பகவான் ஆட்சி அமைக்கின்ற ஒரு ராசி. கிரகங்கள் அமர்ந்த இடத்திற்கு தக்கவாறு பலன்களை எப்பொழுதுமே கொடுத்து கொண்டுதான் இருக்கும். இது மாதந்தோறும் பெயர்ச்சி ஆகக்கூடிய கிரகங்களாக இருந்தாலும் சரி, இரண்டே கால் நாட்களுக்கு ஒரு முறை பெயர்ச்சியாகக்கூடிய சந்திர பகவானாக இருந்தாலும் சரி, ஒரு ராசி கட்டத்திலிருந்து இன்னொரு ராசிக்கு மாறுவதற்கு ஒவ்வொரு கிரகங்களுக்கும் நமது முன்னோர்கள் இரண்டே கால் நாட்களுக்கு ஒரு முறை சந்திரன், மாதத்துக்கு ஒரு முறை சூரியன், மாத கிரகங்களாக செவ்வாயும் புதனும் சுக்கிரனும் இருப்பார்கள். ஆனால் ராஜகிரகங்கள் என்று சொல்வதற்கு காரணம், ஓராண்டு நிலையாக நின்று நற்பலன்களோ அல்லது கெடு பலன்களோ குரு பகவான் தருவார். ராகு கேதுக்களுக்கு ஒன்றரை ஆண்டு காலம், சனி பகவானுக்கு மட்டும் இரண்டரை ஆண்டு காலம். அவர் மெல்லமாக சுற்றி வருவதினால் சனி பகவான் எதை செய்தாலும் மிகவும் பொறுமையாகவும் நிதானமாகவும் வாழ்க்கையில் நாம் செய்கின்ற அனைத்து கர்மாக்களுக்கும் சேர்த்து பலன்களை கொடுப்பதுதான் சனி பகவான். அந்த வகையில் சனி பகவான் கடகராசிக்காரர்களுக்கு மட்டுமல்ல, ராகு கேதுக்க ராகு கேதுக்கள் கடகராசிக்காரர்களுக்கு மட்டுமல்ல, பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் தவறான இடங்களில் அமரும்போது பல வகையிலும் அவர்கள் ஜாதகத்தில் அமர்ந்த இடத்திற்கு தக்கவாறு அவர்களுடைய சொந்த ஜாதகத்தில் எந்த கர்மாவை குறிக்கின்றார்களோ அதற்கு தக்கவாறு பலன்களையும் அதற்குண்டான நற்பலன்களையும் தர தயங்குவதில்லை. கடகராசியான உங்களுக்கு அஷ்டம சனி விலகியாச்சு. ஆனால் ராகு கேதுக்கள் சிறு பாதகத்தை தருகின்ற அமைப்பில் அமர்ந்திருக்கிறார்கள். குரு பகவானை பொறுத்தவரையில் விரய குருவாக இருக்கும்போது விரயங்கள் என்பது கட்டாயம் இருக்கும். குடும்பத்திற்காக இருக்கலாம், உங்களுடைய சொந்த உடல் நலத்திற்காகவோ தொழிலுக்காகவோ வியாபாரத்துக்காகவோ விரயங்கள் என்பது கட்டாயம் கொடுப்பார். ஆனால் அது சுப விரயமாகத்தான் இருக்கும். விரயம் என்று வந்துவிட்டாலே மிக கவனமாக இருக்கணும். ஏன்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு விரயத்தை கொடுக்கும்போது மற்றொரு ஸ்தானத்திலிருந்து வருமானம் வரணும். அப்படி வருமானம் இல்லாமல் விரயம் மட்டும் ஏற்பட்டால் கடனாளிகளாக மாறக்கூடும். ஏற்கனவே பல வகையிலும் இன்னல்களை அனுபவித்து வந்த கடகராசிக்காரர்களுக்கு இந்த விரயமாகப்பட்டது உங்களுக்கு ஒரு மன அழுத்தத்தையும் தேவையில்லாத குழப்பங்களையும் தந்துவிடும். ஆகையால் விரயங்களை தவிர்க்க வேண்டியது பரிகாரங்கள் மூலியமாக செய்தாலும் உண்டு. அதற்கு பிறகு நாம் எதுக்கு இது வீணாக செய்யணுன்றதை உணர்ந்தாலே போதுமானது. இப்போது இந்த ஆனி மாதத்தில் கிரகங்கள் எந்த நிலையில் செயல்பட்டு உங்களுக்கு பலன்களை தரப்போகிறது என்பதை பார்ப்பதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்களை தெரிந்து கொள்வது மிகவும் உதவியாக இருக்கும். ஏற்கனவே பல வகையிலும் குழப்பங்களுடன் இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு ஒரு சிறு மனக்கசப்போ மனக்கவலையோ வந்தாலும் தாங்க முடியாத அளவிற்கு ஒரு மனம் பலவீனமாக இருக்கும். காரணம், அஷ்டம சனியிலிருந்து சிக்கி தவித்து வெளியில் வந்திருக்கீங்க. அந்த வகையில் கடகராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினங்களை தெரிந்து கொண்டு இந்த நாட்களில் புதிதாக தொழில் தொடங்குவது, புதிதாக வியாபாரங்களை தொடங்குவது, புதிதாக வெளியூர் பிரயாணம் செய்வது, புதிதாக எதையும் செய்யாமல் தடுப்பது உத்தமம். சரி, ஆனி மாதத்தில் சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். வருகின்ற பதிமூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆனி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு எட்டு மணி மூன்று நிமிடங்களுக்கு கும்பராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது சந்திராஷ்டம தினங்கள் ஆரம்பமாகும். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக பதினைந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆனி மாதம் முப்பத்தி ஓராம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு பனிரெண்டு மணி இருபத்தி எட்டு நிமிடங்களுக்கு மீன ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது கடகராசியான உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். இம்மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி விரிவாக பார்த்து விடலாம். கடகராசியான உங்களுக்கு இதனால் வரையில் ஜென்ம ராசியில் சஞ்சாரம் செய்து வந்த செவ்வாய் பகவான் பெயர்ச்சி பெற்று சிம்ம ராசியில் கேதுவுடன் இணைந்து அமருகிறார். இரண்டாம் இடத்தில் கேது பகவான் இருப்பதும் அவ்வளவு சிறப்பு கிடையாது. இரண்டாம் இடத்தில் செவ்வாய் இருப்பதும் அவ்வளவு சிறப்பாக இருக்காது. காரணம், செவ்வாய் பகவான் ஒரு ஆக்ரோஷ கிரகம். நீங்கள் பேசுகின்ற வார்த்தை, நீங்கள் எடுக்கின்ற முடிவு பொறுமையாகவும் நிதானமாகவும் இருக்கணும். அப்படி நீங்கள் வேகமாக செயல்பட்டு பேசினாலோ எந்த முடிவு எடுத்தாலும் சில நேரங்களில் அந்த வார்த்தைகளால் வீணான சண்டையும் குழப்பமும் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். பொறுமையாக இருக்கணும், நிதானமாக இருக்கணும். அடுத்ததாக உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் ராகு பகவான் இருப்பது. எட்டிலே ராகு என்றாலே உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் எந்த நிலையில் அமர்ந்திருக்கிறாரோ அந்த பலனும் இப்பொழுது எந்த ராசிகளில் அமர்ந்து உங்களுக்கு பலன்களை தருகிறாரோ அந்த பலனையும் சேர்த்து தான் கொடுக்கும் கிரகங்கள் எப்பவுமே. அப்படி இருக்கும்போது கடகராசிக்காரர்களுக்கு எட்டாம் இடத்தில் ராகு பகவான் அமருவது என்பது உங்களுக்கு உடல்நலத்தில் பாதிப்பு, குடும்பத்தில் பிரச்சனை, வீணான விரயம், தேவையில்லாத மன சஞ்சலம், இப்படியெல்லாம் ஒவ்வொன்றாக நடத்தி கொண்டிருப்பார். ஆனால் ராகு கேதுக்களுக்கு செவ்வாய்க்கிழமை தோறுமும் ஞாயிற்றுக்கிழமை தோறுமும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சர்ப கிரகங்களை வலம் வந்து வணங்கி வந்தாலே உங்களுக்கு பெரிதளவு பாதகத்தை தராமல் சாதக பலன்களை மாற்றி கொடுக்கும். சனி பகவானை பொறுத்தவரையில் அஷ்டம சனி விலகியாச்சு. ஆனால் கஷ்டங்கள் மெல்ல மெல்ல உங்களுக்கு குறைந்து நற்பலன்களை கொடுப்பார். அதுவும் குரு பகவான் சரியில்லை, கொஞ்சம் பொறுமையாக இருங்க.
சுக்கிர பகவானை பொறுத்தவரையில் இந்த ஆனி மாதத்தில் ராசிக்கு பத்தில் அமருவது உங்களுக்கு பல வகையிலும் சுக்கிர பகவான் பத்தாம் இடத்தில் அமருகின்ற காலத்தில் வருமானம் என்பது உதிரி வருமானங்களாக வரலாம். தொழிலில் ஏற்பட்டிருந்த தடைகள் விலகி வருமானம் உங்களுக்கு அதிகப்படியாக கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். சூரியன், புதன், குரு மூன்று கிரகங்களும் இணைந்து ராசிக்கு பனிரெண்டாம் ராசியில் அமருவது அவ்வளவு சிறப்பாக இருக்காது. புதன் பகவான் பனிரெண்டில் மறைந்தால் பெருசாக வந்து கஷ்டத்தை கொடுக்க மாட்டார். மறைந்த புதன் நிறைந்த செல்வத்தை கொடுப்பார் என்பது ஜோதிட விதி. இருந்தாலும் குரு பகவானும் சேர்ந்து மறைவதினால் உங்களுக்கு பொருளாதாரத்தில் எவ்வளவு வருமானம் வந்தாலும் பற்றாக்குறையாக இருக்கும், உழைப்பு அதிகமாக இருக்கும், உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வருமானம் குறைவாகவே இருக்கும். எத்தனை கிரகங்கள் பாதகமாக இருந்தாலும் குரு பகவான் மட்டும் ஒரு ஜாதகத்தில் சாதகமாக அமர்ந்துவிட்டால் மற்ற கிரகங்கள் செய்கின்ற கெடு பலன்களையும் தடுத்து நற்பலன்களாக மாற்றி கொடுப்பார். இப்பொழுது குரு பகவானே விரய குருவாக இருப்பதினால் விரயங்களை முடிந்த அளவுக்கு உங்களுடைய அறிவாற்றலால் தடுக்க முயற்சி செய்யுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா குரு பகவான் விரய குருவாக இருந்து அதற்கு பிறகு ஜென்ம குருவாக மாறி அதற்கு பிறகு தான் நற்பலன்களை செய்யணும். சனி பகவான் உங்களுக்கு எப்பவுமே பல வகையிலும் கஷ்டங்களை கொடுக்கின்ற கிரகம். ஆனால் குரு பகவான் அப்படி கிடையாது. குரு பகவான் உங்களுக்கு உங்கள் ராசியிலே உச்சம் பெறுவதினால் உங்கள் ராசிக்கு சாதக அதிபதியாக தான் இருப்பார். அவரே பாதக அதிபதியாக இருக்கும்போது பணம் என்பது பல வகையில் உங்களுக்கு விரயங்களை கொடுத்து கொண்டிருக்கும். இதை தடுக்க வியாழக்கிழமை தோறும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வலம் வந்து வணங்கி வருவதும், வியாழக்கிழமை தோறும் குரு தட்சிணாமூர்த்தியை வணங்கி வருவதும், குடும்பத்தில் ஏற்படக்கூடிய விரயங்களை தடுக்க நீங்கள் பொறுமையாக செயல்படுவதும் உத்தம பலன்களை கொடுக்கும். ஆகையால் கடகராசிக்காரர்களுக்கு விரயங்களை தடுக்க முடியாது. ஆனால் நீங்கள் நினைத்தால் அதை முடிந்த அளவுக்கு குறைக்க முடியும். அதை குறைத்து வந்தாலே போதும். இன்னும் கொஞ்ச காலத்தில் குரு பகவான் மாற்றம் பெறும்போது வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்கும். சனி பகவானை பொறுத்தவரையில் சிறிதளவு நன்மைகளை செய்து வருவார்.
உறவுகளால் ஏற்பட்டிருந்த சிக்கல்கள் படிப்படியாக குறையும், நற்பலன்கள் கிடைக்கும். இதற்கு பரிகாரங்கள் செய்வது என்பது ராகு கேதுக்களுக்கு, ராகு பகவானுக்கு செவ்வாய்க்கிழமை தோறும் செய்யுங்க, கேது பகவானுக்கு ஞாயிற்றுக்கிழமை தோறும் செய்துட்டு வாங்க. குரு பகவான் பாதகமாக இருக்கும்போது வியாழக்கிழமை தோறும் பரிகாரம் செய்யலாம். பொறுமையும் நிதானமும் இருந்தால் அஷ்டம சனியே கடந்து வந்தாச்சு. கஷ்டங்கள் என்பது அஷ்டம சனி விலகினாலே விலகத்தான் வேண்டும். இன்னும் சில காலம் பொறுமையும் நிதானமும் இருங்க. பெரிதளவு வெற்றின்னு சொல்ல முடியாது, ஆனால் சிறிதளவு தனலாபம் கிடைத்து உங்களுடைய கஷ்டங்களும் நஷ்டங்களும் சிறிது சிறிதாக குறையும், நற்பலன்கள் நடக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.